ட்ரக்ஸை பற்றி பிள்ளைகளுக்கு சொன்னால் மயக்கம் வருமா? இலங்கையில் டீனேஜ் ப்ரெக்னன்சி கூடிக்கொண்டு போகுது.
விஞ்ஞான ரீதியான வேலை திட்டங்களை செய்யலைன்னு சொன்னால் நிச்சயமாக அதில் சக்ஸஸ் ரேட் இருக்காது. மச்சான் இது பெஸ்ட்டாக இருக்கும்னு கொடுத்தா அதை அப்படியே எடுப்போம்.
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு புதிய புதிய விஷயத்தை ஆராய்ந்து பார்க்க வேணும் என்ற ஒரு ஆர்வம் பிள்ளைகளுக்கு இருக்குது. அது இயற்கை. இப்போ எடுத்துக்கொள்வோம். இப்போ சில மிருகங்கள் பிறக்கும் பொழுதே அதற்கு தேவையான எல்லா அறிவும் அந்த மிருகத்துக்கு இருக்குது. உதாரணமாக ஒரு ஆமை குஞ்சு ஆமை முட்டையிலிருந்து வெளியால் வரும் பொழுது அதுக்கு கடலை நோக்கி நான் போக வேண்டும், இரவு நேரம்தான் நான் வெளியால் வர வேணும், என்ன உணவை உண்ண வேண்டும், எனவே உண்ண உணவை உண்ணக்கூடாது, சகல விஷயமும் அந்த ஆமை குஞ்சின் மூளையிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் மனித குழந்தைகளையோ அல்லது குரங்கு குட்டிகளையோ எடுத்துக்கொண்டீர்களானால் பிறக்கும் பொழுது அதெல்லாம் ஒன்றுமே செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்கு, இந்த சூழலை ஆராய்ந்து பார்க்கும் திறன், ஒரு ஆர்வம் அதுங்கட மூளையில இருக்கு.
ஆறாவது
அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆமை குஞ்சு இதில் கொண்டு வந்து விட்டால் அது சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கும், அது ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒரு குரங்கு குட்டியோ அல்லது ஒரு ஒரு மனித குழந்தையோ விட்டால் அது சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டுட்டு அதை போய் இழுக்கும், இதை போய் இழுக்கும், அதை தள்ளும், இதை விழுத்தும். ஏன்? சூழலை ஆராய்ந்து பார்க்கும் தன்மை அதுக்கு அது இயற்கையாகவே போடப்பட்டிருக்கு. அப்படித்தான் எங்களோட மூளை வளர்றது. அப்போ பிள்ளைகளுக்கு அது இருக்குது. அப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ட்ரக்ஸை பற்றி பிள்ளைகளுக்கு சொன்னால், ஓ இப்படி ஒன்று இருக்கா, நான் ஒருக்கா ட்ரை பண்ண வேணும், இந்த ஒரு போதை பொருள் ஒன்று இருக்கா, அதை எடுத்தால் உங்களுக்கு மயக்கம் வரும். ஆ மயக்கம் வருமா, ரைட், நான் செய்து பார்க்க போகிறேன். அப்போ பிள்ளைகளுக்கு இந்த தகவலை கொடுக்குறதால நாங்கள் என்ன செய்கிறோம்டா, அவர்கள் இதை பரீட்சித்து பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறை இன்னும் கூட்டுறோம். நாங்கள் கூடாதுன்னு சொன்னதுக்காக பிள்ளை பாவிக்காம விட போகிறதில்லை, பிள்ளை முயற்சி செய்து பார்க்க போகுது. இது அமெரிக்காவில் நடந்தது. அமெரிக்காவில் ஒரு காலத்தில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முதல் ஜனாதிபதி இந்த போதைப்பொருள் பிரச்சனை ஒன்று இருக்குன்னா, அவர் பிள்ளைகள் எல்லாருக்கும் இந்த போதைப் பொருள்களை பற்றி சொல்லி கொடுத்து என்ன என்ன போதைப் பொருளால் என்ன என்ன விளைவுகள் வரும் என்று சொல்லி படிப்பிக்கணும் என்று சொல்லி படிப்பிச்சார். இதால் நடந்த என்னென்று சொன்னால், போதைப்பொருள் பாவனை பயங்கரமாக அதிகரிச்சு. ஏன் அந்த பேரில் கேள்விப்படாத பிள்ளைகளுக்கு கூட, ஓ இப்படி ஒன்று இருக்காமே உனக்கு தெரியுமா, வா நீ நான் எடுத்து பார்ப்போம் என்ன செய்துன்னு என்று சொல்லி அந்த ஒரு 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 ஆர்வத்தை பிள்ளைகளுக்கு உருவாக்கு
தற்போது இன்டர்நெட்டில் அடிச்சு விட்டா அப்படி எல்லாம் வந்துடும். என்ன
கட்டாயம். ஆனபடியாக இந்த போதைப் பொருள்களை பற்றி சொல்கிறது இதுகளை விட நாங்கள் ஏற்கனவே கதைச்சது போல பாடத்திட்டத்தில் சிட்டிசன்ஷிப், அதாவது ஒரு நாட்டின் பிரஜை என்றால் எங்களோட கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, யாரும் ஒன்றை சொன்னால் அப்படியே நம்புறதா, அதை ஆராய்ந்து பார்க்கிற தன்மை, டிபேட்டிங். உங்களுக்கு தெரியுமா, முந்தி பள்ளிக்கூடங்களில் டிபேட்டிங் டீம்ஸ் இருந்தது, டிபேட் நடந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது. பட் அப்போ எந்த அளவுக்கு இருந்தோ அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
இன்னும் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும்.
பெரிய பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. முந்தி பெரிய பள்ளிக்கூடங்களில் இருந்தது, சின்ன பள்ளிக்கூடங்களில் இருக்கல. இப்போ எந் அதுகளை நாங்கள் ஊக்கப்படுத்த வேணும். ஸோ அப்போ அதே மாதிரி தான் இந்த பாலியல் கல்வியும் எங்களுக்கு கட்டாயம் தேவை. இன்றைக்கு இலங்கையில் டீனேஜ் ப்ரெக்னன்சி கூடிக்கொண்டு போகுது. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் எப்படி குழந்தைகள் எப்படி உருவாகிறதுன்னு தெரியாது. இப்படி நான் செய்தால் பிள்ளை ஒன்று உண்டாகலாம் என்ற விஷயம் தெரியாமத்தான் அந்த பிள்ளைகள் போய் அதில் மாட்டுப்படுது. அந்த கல்வியால் சொல்லப்பட வேணும்.
வைத்தியருடைய கருத்தின்படி போதைப்பொருள் போன்ற விடயங்கள் பாடத்திட்டத்துக்குள் உள்வ உள்வாங்கப்படக்கூடாது. ஆனால் பாலியல் கல்வி என்ற விடயம் உள்வாங்கப்பட வேண்டும்.
ஏன்னு சொன்னால் இப்போ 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 பாலியல் என்ற விஷயம் உங்களுக்கு தெரியும், ஒரு வயதிலே ஹோமோன் மாற்றங்களாலே பதிமூன்று பதினாலு வயசுல பிள்ளைகளில் அந்த ஒரு பாலியல் ஆர்வம் ஒன்று வரப்போகிறது. அது இயற்கையாக எல்லாருக்கும் வரத்தான் போகுது. அப்போ அதை எப்படி கையாள்றதுன்றது நாங்கள் சொல்லி சொல்லி கொடுக்கப்பட வேண்டும்.
கையாள் என்ற விடயம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
மறுநாள் அதில் முக்கியமாக நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். டாக்டர் சொல்ல தெளிவாக சொன்ன ஒரு கருத்து, இன்று இலங்கையிலே நாங்கள் திரும்பி பார்க்காத ஒரு விடயமாக இருக்கிறது. டாக்டர் அமெரிக்காவை சொன்னார், ஆனால் இலங்கையிலும் அதே விடயம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு வாரத்தை பிரகடனப்படுத்தினார்கள், பாடசாலையிலிருந்து கற்போம் என்று. வைத்திருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சகல பாடசாலைகளிலும் காலையிலே போதைப்பொருள் தொடர்பாக ஒருவர் வந்து காலை கூட்டத்திலே பேச வேண்டும். அங்கு வந்தவர்கள் யாருமே போதைப்பொருள் தொடர்பான சரியான பாடசாலை அடிப்படை நிகழ்வுகளை செய்வதற்கு பயிற்றப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் வந்து டாக்டர் சொன்னது போல பேரையெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இலகுவாக ஃபோன் கையில் இருக்குது, அடித்து பார்த்தா அவ்வளோ டீட்டெயில்ஸும் இருக்குது, பாவிக்க ஆரம்பித்தார். பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலே அது கூடுவதற்கான மிக பிரதானமான இன்னொரு ரீசனாக இதுவும் காணப்படுகிறது. நாங்கள் கடந்த முப்பது நாற்பது வருடமாக இலங்கையிலே போதைப்பொருள் தொடர்பான முத்தடுப்பு நிகழ்வுகளை செய்கிறோம். ஆனால் சக்ஸஸ் ஆக இல்லை. நாங்கள் எல்லாரும் ஏன் சக்ஸஸ் ஆகலைன்னு கேட்டால் சொல்கிற பதில் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுவோம் அல்லது சட்டத்தில் ஏதாவது குறை சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம். எல்லாம் சொன்னாலும் நாங்கள் செய்தது எவிடன்ஸ் பேஸ், அதாவது ஆய்வுகளை அடிப்படையாக கொண்ட விஞ்ஞான ரீதியான வேலை திட்டங்களா இல்லையான்ற கேள்வியை நாங்கள் கேட்க தவறிட்டோம். விஞ்ஞான ரீதியான வேலை திட்டங்களை செய்யலைன்னு சொன்னால் நிச்சயமாக அதில் சக்ஸஸ் ரேட் இருக்காது. டாக்டர் சொன்னது போல டாக்டர் சொன்னது போல புத்தகத்திலே இதன் பாதிப்புகளை கூடுவதனூடாக கொடுப்பதனூடாக ஒருபோதும் மாற்றம் ஏற்பட போவதில்லை. மாறாக பல சந்தர்ப்பங்களில் அது இன்னும் அதிகரிக்கலாம். ஆனால் அதற்கான விடயம் எவ்வாறு உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை வைத்தியர் தெளிவாக சொன்னார். அதுதான் ஒரு மாணவனுடைய திறன் விருத்தியை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இலகுவாக சொல்லலாம். உதாரணமாக ரிஃப்யூசல் ஸ்கில் இன்றைக்கு எங்கிட்ட நிறைய பேருக்கு இல்லை. சின்ன வயதிலே நாங்கள் என்ன சொல்றது, அப்பா சொன்னால் அடுத்த பேச்சு இல்லை, அம்மா சொன்னால் திருப்பி கதைக்கப்படா.
இப்போ சொல்கிறது அவனுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் இல்லை. இதே நிலைமையில் அவன் வளர்ந்து நண்பர்களிடம் போகும்போது பெற்றோரை விட விரும்புகிறது நண்பரை, நண்பர் சொல்கிற கருத்தை அவர் எதிர்க்க மாட்டார். மச்சான் இது பெஸ்ட்டாக இருக்கும்னு கொடுத்தா அதை அப்படியே எடுப்பான். இதுதான் உண்மை. அந்த இடத்துல இது எனக்கு பொருத்தமில்லை நோன்னு சொல்லக்கூடிய அந்த திறனை விருத்தி செய்யக்கூடியதை சின்ன வயதிலிருந்து அந்த பெற்றோரும் பாடசாலையும் கல்வித்திட்டமும் செய்ய வேண்டும். அவ்வாறான செயல்பாடுகளுக்கான அந்த முறைமைகள் கல்வி திட்டத்துக்குள் கட்டாயமாக உள்வாங்கப்படல் வேண்டும்.